என் செல்ல குழந்தையே, விநாயகர் சதுர்த்தியினுடைய இந்த அதிசக்தி வாய்ந்த வெற்றி விடியலில் வராகி உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணை நீ தொட்டு விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும். ஏனென்றால் உனக்கு தெரிந்த விஷயம் அல்லவா, விநாயகரை வணங்கி இன்றைய நாளில் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு பல நன்மைகள் நடக்கும் என்று. என் குழந்தையே, எத்தனை எத்தனையோ துன்பங்களில் நீ இருந்த பொழுது அவர் உன்னை காத்திருக்கின்றார். எத்தனையோ பிரச்சனைகளை கண்டு நீ வாடிய பொழுதெல்லாம் அவர் உனக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுத்திருக்கின்றார். அப்பேற்பட்ட விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் நிச்சயமாக அவர் விஷயங்களில் நீ மிகவும் அதிக கவனத்தோடும் தெளிவோடும் இருந்து அவரை வணங்கிவிட்டாயானால் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அதிர்ஷ்டத்தை நீ தொலைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னிடத்தில் இந்த செய்தியை தெரிவிக்க முன்கூட்டியே உன் தாயானவள் நான் வந்துவிட்டேன். என் பிள்ளையே, இன்று மாலை வரையில்தான் சதுர்த்தி திதி இருக்கின்றது. அதனால் அந்த நேரத்திற்குள் நீ இந்த எண்ணை தொட்டுவிட வேண்டும். அதற்கு பிறகுதான் நான் தொட்டேன் அம்மா, அதற்கு பிறகுதான் நான் பார்த்தேன் என்று நீ சொல்வாயானால் அதனால் நீ வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பொழுது நீ தொட்டாலும் சரி, நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று என் பிள்ளை மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் தூக்கி சுமக்காமல், சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி வருந்தாமல், என்ன நடந்தாலும் சரி அதை நமக்கானதாக நாம் மாற்றிக்கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தோடு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு எதிர்வருகின்ற ஒவ்வொரு விஷயமும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் எல்லாமுமே உனக்கு சந்தோஷமாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் நல்ல நாள் என்பது எப்பொழுது வரும்? நீ எப்பொழுது மனது தெளிவாக வைத்திருக்கின்றாயோ, எப்பொழுது இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல இருக்கிறது என்று எண்ணுகின்றாயோ, அப்பொழுது உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். அதை தேடி நீ எங்கெங்கெல்லாமோ அலைந்து கொண்டிருக்கின்றாய். அதையெல்லாம் நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நாளையும் நீ உனக்கானதாக மாற்றிக்கொள். உன்னுடைய எண்ணங்கள், உன் மனதில் இருக்கின்ற புன்னகை, இவை எல்லாமும் உன்னை வாழ வைக்கும். உன்னை வாழவிடக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் முன்னிலையில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு அன்பு பரிசாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளை, அம்மா உன்னை தேடி வந்து சில விஷயங்களை சொல்லும் பொழுது அதை நீ சரியாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு காண்பிக்கக்கூடிய பேரதிசயங்களை எல்லாம் நீ கண் முன்னால் கண்டு கொண்டே இருப்பாய். இந்த நாள் உனக்கு கிடைத்திருக்கின்ற அதிர்ஷ்ட நாள் என்பதை விட இந்த நாள் உனக்கான நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். விநாயகரினுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டிய நாள் அல்லவா? என் பிள்ளையே, உனக்கென்று எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. சில விஷயங்கள் உனக்கு பிடித்ததாகவும் சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காததாகவும் நடக்கின்றது. இரண்டையுமே என் பிள்ளை நீ சமமாக பார்க்க தொடங்கினால், இரண்டையுமே நாம் ஓரளவிற்கு நேர்த்தியாக பார்க்க தொடங்கிவிட்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாமும் உன்னுடைய சந்தோஷத்திற்கு என்பதனை அதன் பிறகு நீ புரிந்து கொள்வாய். மாற்றங்களையும் திருப்பங்களையும் எதிர்நோக்க வேண்டிய உன் வாழ்க்கையில் இனி எல்லா சந்தோஷத்தையும் நீ முழுமையாக அனுபவிப்பாய். எல்லா விஷயங்களும் உனக்கு முழுமையான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் சந்தோஷத்தின் உச்சத்தை தொட்டவர்கள் என்று யாரையும் இங்கு கை நீட்டி காட்டிவிட முடியாது. ஆனால் உன் மனசாட்சியிடம் நீ கேட்டுப்பார். நிச்சயமாக நீ நினைத்தால் உன்னால் அந்த உச்சத்தை என்றோ தொட்டிருக்க முடியும். நீ அங்கேயும் இங்கேயும் பார்த்து கொண்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள், இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நோட்டமிட்டு, இவர்களை விட நமக்கு பெரிதாக இல்லையே, இவர்களுக்கு கிடைத்தது போல நமக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி புலம்பியதனால்தான் அந்த உச்சம் உன் வாழ்க்கையில் வந்த பொழுது கூட அதை நீ கவனிக்காமல் விட்டுவிட்டாய். என் பிள்ளையே, இதற்கு மேலும் இப்படியே இதனை விட்டுவிட்டோமானால் நம்மால் எதுவும் முடியாது என்ற நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். அதனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். மனநிறைவான வாழ்க்கையை வாழ்வது என்பது அவ்வளவு எளிதானதல்ல அல்லவா? அப்படி ஒருவர் வாழ்ந்து விட்டார் என்றால் அதை விட சந்தோஷம் வேறென்ன இருக்கப் போகின்றது? இதுவெல்லாமும் உன் வாழ்க்கையில் நீங்கி உனக்கு நல்லது பிறக்க இன்று இந்த எண்ணை நீ தொட்டுவிட வேண்டும். என் பிள்ளையே, இந்த எண்ணெய் உன் இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் ஒரு தாம்பூல தட்டில் திருநீறு பரப்பி அதன் மீது இந்த எண்ணெய் எழுதி விநாயகரின் முன்னிலையில் நீ வைத்துவிடு. என் குழந்தையே, விநாயகருக்கு உகந்த எண் 4 6 4 2 9.
இந்த எண்ணை நீ எங்காவது எதேச்சையாக பார்த்து விட்டால் அதைவிட பேரதிர்ஷ்டம் வேறெதுவும் கிடையாது. நீ நினைத்த காரியம் உனக்கு 100க்கு 100% வெற்றி என்பதனை அது உனக்கு உணர்த்தும். அதே நேரத்தில் இந்த எண்ணை இன்று நீ எழுதி பார். உன் கைகளால் அந்த எண்ணை 11 முறை என்று நீ எழுதி பார்த்தாயானால் நிச்சயமாக அது உனக்கு நல்ல பலன்களை கிடைக்கும். எழுதிவிட்டு அதனை நீ விநாயகரினுடைய படத்திற்கு முன்னால் வைத்துவிடு. என் குழந்தையே, சில விஷயங்கள் சட்டென்று ஒருவர் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த விஷயங்களுக்கு பின்னால் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு சந்தோஷத்தையும் கொடுக்கும் பொழுது என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதனை கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? நாமோ அங்கு எதுவும் தெரியாமல் ஓர் ஓரத்தில் ஒதுங்கி நின்றுவிட்டு வருவோமானால் சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை ஏமாற்றி விடுவார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இத்தனை காலமும் இந்த கஷ்டங்களை எல்லாமும் கடந்து வந்தாயிற்று. இத்தனை காலமும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் தாண்டி வந்தாயிற்று. இதற்கு மேலும் என்ன இருக்கின்றது என்று ஒரு முறை யோசித்துப்பார். இனிமேல் நம்முடைய சந்தோஷம் ஒன்றுதான் இருக்கின்றது. இத்தனை காலமும் நாம் தொலைத்த சந்தோஷத்தை இனிமேல் மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு என் பிள்ளை இனி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. விநாயகரினுடைய அருளை பெற்று விநாயக பெருமானினுடைய அன்பை கொண்டு இனி நீ செய்ய போகின்ற ஒவ்வொரு செயலிலும் நீ மிக பெரிய வெற்றியை காண வேண்டும். வெற்றி என்பது வாழ்க்கையில் நடக்கின்ற நேரம், அது உனக்கு கிடைக்கின்ற நேரம், நிச்சயமாக வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மாற்றங்களும் திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நிச்சயமாக இனி எந்த நாளிலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வேதனைகள் என்ற ஒன்று ஒரு பொழுதும் இல்லை. நான் உன்னோடு இருந்து உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றேன். எந்த நாளில் உனக்கு என்ன நல்லது நடக்கும் என்று அம்மா எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று அரச இலையின் மீது விநாயகருக்கு தீபத்தை ஏற்று 46429 என்ற எண்ணை நீ நிச்சயமாக எங்கு வேண்டுமானாலும் எழுதி வைக்கலாம். நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அன்பு என்பது இங்கு நிறைய போலியானதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் தெய்வத்தினுடைய அன்பு உண்மையானது, கள்ளகபடமற்றது, தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் எதையும் எதிர்பார்க்காதது, தருவதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு விட்டு செல்வதை மனநிறைவோடு வழி அனுப்பி வைத்து விட வேண்டும். அவ்வளவுதான் வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும்.
இன்று விநாயகருக்கு உகந்த இந்த எண்ணை தொட்டுவிட்ட என் பிள்ளை, நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவாய் என்பதில் எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. இதே நம்பிக்கை உனக்கும் இருக்குமானால், இதே நம்பிக்கை உன் மனதிற்குள் நிச்சயமாக இருக்குமானால், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களையும் இனிமேல் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எதிர்வருகின்ற வெற்றி நாட்களை நோக்கிய உன்னுடைய பயணத்திற்கு இந்த வராகி என்றென்றும் உனக்கு துணையாக நிற்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.